zee tamil தொலைக்காட்சியின் sarigamapa சீனியர் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியின் மூன்றாவது இறுதிச் சுற்று போட்டியாளராக இலங்கையை சேர்ந்த பாடகர் sabesan தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் மேற்படி தொலைக்காட்சியின் இவ்வார சுற்று ஒளிபரப்பாகிய நிலையில் நிகழ்வின் இறுதியில் இந்த அறிவிப்பு நடுவர்களால் ஏகமனதாக விடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் sabesan sarigamapa இறுதிப் போட்டியில் பாடும் வாய்ப்பினை பெற்றுள்ளார். இவ்வார சுற்றில் sabesan இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்த இராவணன் திரைப்படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்பில் பாடகர் karthik பாடி பெரும் புகழ் பெற்ற உசிரே போகுதே உசிரே போகுதே எனும் பாடலை சிறப்பாக பாடியிருந்தார். இதன் போது நடுவர்கள் வரிசையில் இருந்த தமிழ் சினிமாவின் பிரபல பாடகர்களான srinivas, karthik, saindhavi, ஸ்வேதா மோகன் மற்றும் எஸ் பி பி சரண் ஆகியோர் சபேசனின் பாடலை மெய்மறந்து ரசித்துள்ளனர். பாடலின் முடிவில் அனைவராலும் sabesan பாராட்டப்பட்டதோடு திரைப்படத்தில் இந்த பாடலை பாடிய பாடகர் karthik எழுந்து சென்று சபேசனுக்கு இதுவரை அவர் பெற்ற ஸ்டார்கள் அடங்கிய கைப்பட்டியினை அணிவித்ததுடன் அவரோடு சேர்ந்து மீண்டும் அந்த பாடலை பாடினார். இதன் போது மொத்த அரங்கமும் வாயடைத்து போய் இருவர் பாடுவதையும் ரசித்துக் கொண்டிருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சபேசனுக்கு golden shower விருதும் வழங்கப்பட்டது. இதனிடையே அசுரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற எள்ளுவயல் பூக்கவில்லையே என்கின்ற பாடலை மற்றொரு போட்டியாளரான pavithra மிகவும் அனுபவித்து பாடியதற்காக பெரும் பாராட்டை பெற்றார். இதற்காக அவர் golden shower வாங்கியதுடன் மூன்றாவது இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பினை பெறுவதற்காக சபேசனுடன் சேர்ந்து நடுவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட போதும் இறுதியில் அந்த வாய்ப்பு சபேசனுக்கே கிடைத்தது. sabesan இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டமைக்கு காரணம் அவர் இதுவரை இடம்பெற்ற சுற்றுக்கள் அனைத்திலும் இடைவிடாது பெற்ற ஸ்டார்கள் மட்டுமன்றி அவரது ரசிகர்களது எதிர்பார்ப்பும் என்று கூறப்பட்டது. பாடகர் sabesan ஒரு தொழில்முறை பாடகருக்குரிய தகுதியினை கொண்டவர் என்று இன்றைய நிகழ்ச்சியில் பாடகர் srinivas சுட்டிக்காட்டி வாழ்த்தினார். கடந்த சுற்றுகளில் முதலாவது இரண்டாவது பைனலிஸ்டாக sabesan தான் தேர்வாவார் என்று எதிர்பார்ப்பு பலர் மத்தியில் இருந்த போதும் அது நடைபெறாத நிலையில் இவ்வாரம் கூட சபேசனா பவித்ராவா என்கின்ற பெரும் கேள்வி ரசிகர்களிடையே நிலவி வந்தது. இந்த நிலையில் தான் sabesan தெரிவாகியுள்ளார். இந்த தெரிவினை இலங்கையில் உள்ள சபேசனின் ரசிகர்கள் மட்டுமன்றி தமிழ்நாட்டு ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். இலங்கையின் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேசத்தை சேர்ந்த sabesan மிகுந்த சிரமத்தின் மத்தியில் வீட்டாருக்கு கூட சொல்லாமல் சரிகமபாவுக்கு வந்ததாக ஆரம்பத்தில் கூறியிருந்தார். தான் வெல்வேன் என்கின்ற நம்பிக்கையில் தான் அப்படி வந்ததாக கூறிய sabesan ஆரம்ப சுற்றுக்கள் ஒவ்வொன்றிலும் அழுது கண்ணீர் வடித்தமைக்காக பலரது விமர்சனங்களையும் பெற்று வந்தார். எவ்வாறாயினும் தொடர்ந்து வந்த போட்டிகளில் அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதாய் அவரது தொடர் வெற்றிகள் அவருக்கு நல்ல வாய்ப்பினை கொடுத்திருந்தன. இந்த நிலையில் sabesan இறுதிப் போட்டியிலும் சிறப்பாக பாடி டைட்டில் வின்னராக தெரிவாவார் என்றும், அவ்வாறு தெரிவானால் இலங்கையின் வடக்கு தமிழர் தாயகத்தை சேர்ந்த கில்மிசாவோடு கிழக்கு தமிழர் தாயகத்தை சேர்ந்த சபேசனும் தென்னிந்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஜொலித்தார் என்கின்ற பெருமை நிலவும் என்று பலராலும் கூறப்பட்டு வருகின்றது. sabesan ஜெயிப்பாரா என்பதனை டிசம்பர் மாதம் நடக்கும் இறுதிப் போட்டியில் கண்டுகொள்ளலாம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.